அன்பானவர்களே, மீண்டும் ஒரு முறை வேதத்தின் வெளிச்சம் என்ற தொடரில் பைபிள் ஒரு அறிமுகம் என்ற இந்த பதிவு மூலமாக உங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. பைபிள் என்ற சொல்லுக்கு அர்த்தம் புத்தகங்கள் அல்லது ஒரு புத்தக தொகுப்பு என்பதாகும். பைபிளில் மொத்தம் 66 புத்தகங்கள் உள்ளன. இதில் 39 பழைய ஏற்பாட்டிலும் 27 புதிய ஏற்பாட்டிலும் உள்ளன. இந்த புத்தகங்கள் சுமார் 40 வெவ்வேறான நபர்களால் ஏறக்குறைய 1500 ஆண்டுகளாக எழுதப்பட்டன. முதல் 5 புத்தகங்கள் மோசேயால் சுமார் கிமு 1400 எழுதப்பட்டன. பழைய ஏற்பாட்டின் மற்ற புத்தகங்கள் அடுத்த 1000 ஆண்டுகளில் எழுதப்பட்டன. புதிய ஏற்பாட்டு புத்தகங்கள் கிபி 40 முதல் கிபி 90 வரையான காலகட்டத்தில் எழுதப்பட்டது. பழைய ஏற்பாட்டு புத்தகங்கள் எபிரேய மொழியிலும் புதிய ஏற்பாட்டு புத்தகங்கள் கிரேக்க மொழியிலும் எழுதப்பட்டன. கிமு 450ஆம் ஆண்டில் பழைய ஏற்பாடு புத்தகங்கள் தொகுக்கப்பட்டு எபிரேய மொழியில் பழைய ஏற்பாடு உருவானது. கிமு 250ற்கு பிறகு எபிரேய பைபிள் கிரேக்க மொழியில் மொழிபெயர்க்கப்பட்டது. இது செப்டுவாஜென்ட் என்று அழைக்கப்படுகிறது. செப்டுவாஜென்ட் என்பது 70 என்று பொருள்படும். கிரேக்க மொழிபெயர்ப்பில் 72 யூத அறிஞர்கள் ஈடுபட்டதால் அப்படி அழைக்கப்படுகிறது. இப்போது பழைய ஏற்பாட்டில் காணப்படும் புத்தகங்களின் வரிசை முறை அப்போது முதல் அமலில் உள்ளது. பழைய ஏற்பாடு புத்தகங்கள் 3 முக்கிய பிரிவுகளாக பிரிக்கப்பட்டுள்ளன. ஆதியாகமம் முதல் எஸ்தர் வரை வரலாற்று புத்தகங்கள் என்றும், யோபு முதல் உன்னத பாட்டு வரை கவிதை புத்தகங்கள் என்றும், ஏசாயா முதல் மல்கியா வரை தீர்க்கதரிசிகளின் புத்தகங்கள் என்றும் பிரிக்கப்பட்டுள்ளது. புதிய ஏற்பாட்டில் சுவிசேஷங்கள் மற்றும் அப்போஸ்தலர் நடவடிக்கைகளில் கிறிஸ்துவை குறித்தும் கிறிஸ்துவுக்கு பின் சபை எவ்வாறு ஆரம்பமானது என்பது போன்ற வரலாற்று நிகழ்வுகள் குறிப்பிடப்பட்டுள்ளது. அதற்கு பின் காணப்படும் புத்தகங்கள் அக்காலத்தில் அப்போஸ்தலர்கள் சபைகளுக்கும் தனி நபர்களுக்கும் எழுதிய நிருபங்கள் ஆகும். வெளிப்படுத்தின விசேஷம் புதிய ஏற்பாட்டின் கடைசியில் அமைந்துள்ளது. அது கடைசி நாட்களில் நடக்கவிருக்கும் சம்பவங்களை குறித்து நமக்கு தெரியப்படுத்துகிறது. இன்று நம்மால் பயன்படுத்தப்படும் அத்தியாய பிரிவுகள் சுமார் கிபி 1227 ஸ்டீஃபன் லாங்டன் என்பவரால் உருவாக்கப்பட்டன. 1382ஆம் ஆண்டு வெளியான வெக்லிஃப் இங்கிலீஷ் பைபிள் இந்த அத்தியாய முறையை முதலில் பயன்படுத்தியது. இந்த பிரிவு முறை வசனங்களை எளிதாக தேட நமக்கு உதவுகின்றன.
பைபிள் அச்சிடுதல் 1455ஆம் ஆண்டு கட்டன்பர்க் பைபிளுடன் ஆரம்பமானது. அதற்கு முன் பைபிள் பாப்பிரஸ் மற்றும் பார்ச்மெண்ட்ஸ், அதாவது மிருகத்தோல்களில் எழுதப்பட்டது. பைபிளின் மூல கையெழுத்து பிரதிகள் எதுவும் இன்று இல்லை. இப்பொழுது உள்ளவைகள் கையெழுத்து பிரதிகளின் பிரதிகளாகும். 14,000க்கும் அதிகமான பழைய ஏற்பாட்டு கையெழுத்து பிரதிகள் மற்றும் துணுக்குகள் இன்று வரை கண்டுபிடிக்கப்பட்டுள்ளன. அதுபோல் புதிய ஏற்பாட்டு கையெழுத்து பிரதிகள் மற்றும் துணுக்குகள் ஏறக்குறைய 25,000 உள்ளன. முழு பைபிளின் மிக பழமையான கையெழுத்து பிரதி கோடஸ் வாட்டிகனஸ் ஆகும். அந்த பிரதி 4ஆம் நூற்றாண்டில் எழுதப்பட்ட பார்ச்மெண்ட் பிரதியாகும். இது தற்போது வாட்டிகன் நூலகத்தில் பாதுகாக்கப்படுகிறது. தற்போது முழுமையான பைபிள் உலகெங்கிலும் ஏறக்குறைய 756 மொழிகளில் உள்ளது. அது தவிர புதிய ஏற்பாடு ஏறக்குறைய 1726 மொழிகளில் உள்ளது. சுமார் 4150க்கும் அதிகமான மொழிகளில் மொழிபெயர்ப்பு பணிகள் நடந்து வருகின்றன. இன்னும் 3000க்கும் 3800க்கும் அதிகமான மொழிகளில் வேதாகமம் மொழிபெயர்க்கப்படவில்லை. தேவன் நம்முடைய மொழிகளில் கொடுத்திருக்கிற வேத புத்தகங்களுக்காக தேவனுக்கு நன்றி செலுத்துவோம். ஆமென்.